எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொண்டு வாழ்க்கைக்கு தத்துவமான பொன்மொழிகளுடன் எனது சிறுகதையை தொடர்கின்றேன்.
ஒரு நாட்டு அரசன் எதிரிகளோடு போராடி பல வெற்றிகளை அடைந்தான். திடீரென்று ஒரு போரில் மிகப்பெரிய தோல்வி அடைய தலைமறைவு வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். தோல்வியுற்ற அரசனை தேடிச் சென்று கொலை செய்யுமாறு தன் படை வீரர்களுக்கு கட்டளையை பிறப்பித்தான் வெற்றி பெற்ற படைவீரன். இதை தன் சக வீரர்கள் மூலம் அறிந்த அரசன் அடர்ந்த காட்டுப் பகுதிக்குச் சென்று ஒரு குகையினுள் பதுங்கி இருந்து கொண்டு எப்படியாவது மீண்டும் தன் போரில் வெற்றி பெற வேண்டும் என்ற திட்டம் தீட்டிக்கொண்டே இருந்தான். அப்போது அந்த குகைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சிலந்தியின் முயற்சி அரசனுக்கு நம்பிக்கையை ஊட்டியது. அந்த சிலந்தி பலமுறை முயற்சி செய்கிறது. ஆனால் வலையின் நூல் கீழே அறுந்து விழுகிறது. ஆனாலும் விழவிழ தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் மறுபடி மறுபடி முயற்சி செய்து கடைசியிலே வெற்றிகரமாக வலையை பின்னி முடித்து விட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த அரசன் இச்சிறு சிலந்தி பலமுறை தோல்வியடைந்தும் தன் முயற்சியை கைவிடவில்லை. நான் ஏன் மக்களையும் வீரர்களையும் கைவிட்டுவிட்டு ஏன் பதுங்க வேண்டும்? போராடி மீண்டும் வெற்றி பெற வேண்டுமென்று காட்டுக்குள் வெளியே வந்து தன் நம்பிக்கையான சக வீரர்களை சந்தித்தான். தன் நாட்டிலுள்ள வீரர்களை ஒன்று திரட்டி பலமிகுந்த ஒரு படை அணியை உருவாக்கி மீண்டும் எதிரிகளுடன் தீவிரமாக போர் புரிந்து இறுதிப் போரில் வெற்றி பெற்றார் அரசன். இறுதிப் போரில் வெற்றி பெற்ற அரசன் தன் வெற்றியை கொண்டாடும் முகமாக தன் மக்களையும் மண்ணையும் மீட்டெடுக்க வியூகம் வகுத்து கொடுத்த சிலந்தியின் புகைப்படத்தை தன் நாட்டு தேசிய கொடியாக மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து ஏற்றி வைத்தான் அரசன். எந்த முயற்சியாக இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் என்பதுதான் இதன் நீதி.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. இந்த சிறுகதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மறக்காமல் எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.